நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா தார் ரோட் மேலே ஒரு 23 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டுக்கு அருகில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது நமக்கு தெரியும். இந்த ரோடு பார்த்திங்கன்னா சிறுமலை போகக்கூடிய ரோடு. இப்போ நம்ம இந்த பார்க்குறது தான் சிறுமலை. இந்த சிறுமலை அடிவாரத்தில் நமக்கு 23 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. வாங்க இப்போ இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். ஃபுல் ஃபென்சிங்கோடு இந்த இடம் இருக்குது. இந்த 23 சென்ட் பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் 100 அடி ஃப்ரண்டேஜில் கிடைக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. சோலார் லைட் போட்டிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றக்கூடிய இடமா தான் அமைஞ்சிருக்குது. இதில் நம்ம வந்து 23 சென்ட்டுமே பார்த்திங்கன்னா 100 அடி ஃப்ரண்டேஜில் இருக்கிறனால, தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்கிறனால நம்ம 5 சென்ட் 10 சென்ட் வேணும்னாலும் பிரித்து கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு சுற்றிலுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையோடு அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளான இடம் தான். பக்கத்துலலாம் நல்ல விவசாயம் பார்க்குறாங்க. பக்கத்தில் அருகிலலாம் பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குது. ஊருக்கு அருகாமையில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட விலையாக 2 லட்ச ரூபா விலை கோர் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தான்னா டிஸ்கிரிப்ஷன் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்துறோம். நீங்கள் நேரில் விலை பேசி இதுக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லேண்டுலேருந்து சரியாக ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் திருச்சிலேருந்து மதுரை இணைக்கக்கூடிய ரிங் ரோடு வருது. இந்த கட் ரோட்டு மேலே தான் டிஸ்டன்ஸில் வந்துடுது. ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோட் ஜாயினில் தான் வருது. நன்றி.